ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: எருசலேமின் அலங்கம் இடிபட்டது, அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். நெகேமியா ஒன்று மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நெகேமியா என்கிற தேவ மனிதனை குறித்து நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அவர் ஐம்பத்தி இரண்டு நாட்களில் எருசலேமின் இடிந்து போன அலங்கத்தை அவர் கட்டினார் என்றும், தேவனுக்கு மகிமையான காரியத்தை அவர் செய்தார் என்றும் நாம் வாசிக்கின்றோம். அந்த ஐம்பத்தி இரண்டு நாட்களில் அவர் அநேக விதமான காரியங்களை அவர் சந்தித்தார். முதலாவதாக இந்த அலங்கம் இடிபட்டது, தேசம் பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டது, அலங்கத்தில் அதாவது தேசத்திலும் அலங்கத்திலும் எங்கேயுமே சமாதானம் சந்தோஷம் இல்லை என்கிற ஒரு காரியத்தை அவர் அடிமையாயிருக்கின்ற பாபிலோன் தேசத்தில் இருக்கும்பொழுது அந்த காரியத்தை அவர் தெரிந்து கொள்கிறார். அப்ப தன்னுடைய இருதயத்தில் வேதனை கொண்டு அவர் முதலாவது ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் இருக்கிறது நமக்கு பார்க்க முடியும். அவர் முதலாவது ஜெபித்து தேவன்கிட்ட, ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் என்ன செய்யட்டும் என்று ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார். ஸோ தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒரு காரியங்களை குறித்து முதலாவது நம் வேதனைப்படுகிறவராய் அந்த பாரத்தை புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ராஜா அரண்மனையில் போஜன பாத்திரத்தை, அதாவது ராஜாவுக்கு கொடுக்கிற ஒரு பான பாத்திரக்காரனாய் அவன் இருந்தாலும் தேவனுடைய சித்தத்தை பாரத்தை புரிந்த ஒரு மனிதனாய் இருந்தார். ஒரு உன்னதமான ஒரு பொறுப்பு, அரசு வேலை, அநேக அவர் மிகவும் எப்படி சொல்றது பிஸியாக இருந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் தேசத்தை குறித்தும் தேவனுடைய பிள்ளைகளை குறித்தும் அவருடைய வாழ்வாதாரங்களை குறித்தும் அவர் வேதனைப்படுகின்ற ஒரு மனிதனாக இருக்கிறார். எனக்கு என்ன வந்துச்சு, நான் நல்லா இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதபடிக்கு அந்த செய்தி அவர் கேட்ட உடனே அவர் மிகவும் கண்ணீரோடு வேதனையோடு தேவனுடைய சமூகத்தை நோக்குகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த ஐம்பத்தி இரண்டு நாளில் அவர் அந்த அலங்கத்தை கட்டி தேவனுடைய நாம மகிமைக்காக அந்த காரியத்தை செய்தார். எஸ்ரா இன்னும் அநேகர் ஆலயத்தை சீர்படுத்தி ஆலயத்தை கட்டினார்கள். நம்ம செருபாபேல் இவர்கள் எல்லாம் இந்த காரியத்தை செய்தாலும் நெகேமியா வந்து இந்த அரங்க அலங்கத்தை அவர் கட்டினார் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்லாமல் அவர் ஞாயிற்றுக்கிழமை, அது சாபத்து என்று சொல்லப்படுகிற அந்த சனிக்கிழமை செய்ய வேண்டிய அந்த ஓய்ந்திருக்க வேண்டிய அந்த முறைமையை அவர்கள் என்ன பண்றாரு, திரும்பவும் புதுப்பித்து கட்டுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ், அதாவது வேற மக்களை, அதாவது அந்நியர்களை திருமணம் செய்கின்ற காரியங்களை அவர் வெறுத்து இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்களை எச்சரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற காணிக்கைகளை குறித்து அவர் அநேக விதங்களை அவருக்கு எச்சரித்து சரியான முறையில் நீங்கள் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லாமல் மோசே கற்பித்த கற்பனைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எஸ்ராவை அழைத்து அந்த கற்பனைகளை எல்லாம் மீண்டும் கற்று கற்றுத்தருகிறார். அதே போல தேசத்தில் காணப்பட்ட வட்டி வாங்குகின்ற காரியங்களை அவர் முழுமையாக வெறுத்து அந்த காரியங்களிலிருந்து அநேகரை விடுதலையாக்கி ஒரு ஒரு காரியத்தை அவர் மீண்டும் கட்டினார். அது மாத்திரமல்லாமல் தைத்து விஷயங்களை, தசமபாகம் கொடுக்கின்ற விஷயங்களில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர் கற்றுத்தருகிறார். அதுக்கப்புறம் சர்ச்சினுடைய காரியங்களை எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். சர்ச்சில் எந்தெந்த காரியம்னா ஒழுங்கு இல்லையோ அது எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். இந்த ஐம்பத்தி இரண்டு நாட்களில் அவர் அந்த வாளை மாத்திரம் அவர் கற்றவில்லை, அலங்கத்தை மாத்திரம் அவர் கட்டல, அதோடு கூட சேர்ந்து அநேக விதமான ஆவிக்குரிய காரியங்களையும் அவர் கட்டினார். நம்ம தியானித்தது போல அவர் அநேக ஒழுங்குமுறைகளை, ஆராதனை ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்தார். தசமபாக ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்தார். காணிக்கை ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்தார். தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள், இப்படிப்பட்ட அநேக காரியங்களை அவர் மீண்டும் கட்டினார் என்று வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உபவாச நாட்களில் உங்களுடைய சரீரமாகிய ஆலயம், தேவன் தங்குகின்ற இந்த சரீரமான ஆலயத்தில் ஏதாவது பாழாய் போயிருந்தால் அதை இந்த நாற்பது நாட்களை, இந்த உபவாச நாட்களை நாம் மீண்டும் கட்டுவோம். ஒரு வேத வேத வேதவாசனம் வாசிப்பது, ஜெபிப்பது, பரிசுத்த இன்மை, இப்படிப்பட்ட காரியங்கள் ஒருவேளை நம்மிடம் அது பாழாய் போயிருந்தால், நம்மிடம் அது குறைவுபட்டதாய் நாம் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே எங்கள் ஆலயம் இப்படியா இருக்கிறது, என்னுடைய ஆலயத்தில் இந்த காரியங்கள் குறைவாக இருக்குது, இது பாழடைஞ்சு போயிடுச்சு, இதை மீண்டும் கட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நெகேமியா ஆண்டவரே எப்படியாக ஆண்டவரே ஆண்டவரே எதெந்த காரியம்னா பாழாய் போயிருந்ததோ அதை மீண்டும் கட்டினது போல ஆண்டவரே ஆவிக்குரிய காரியங்களிலும் உலகப்புறமான காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் மீண்டும் செய்தது போல ஆண்டவரே நாங்களும் எங்களுடைய ஆண்டவரே சரீரத்தில் எங்களுடைய ஆவிக்குரிய விஷயத்தில் ஆண்டவரே பாழாய் போயிருக்கிற காரியங்களை மீண்டும் கட்டி உம்முடைய சமூகத்தில் மீண்டும் நாங்கள் இணைய எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.